அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 3/3/2025 Win Win 811 draw பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அக்ஷயா 691 ட்ராவோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது 304 976. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், பி போர்டில் 7ஆம் நம்பர், சி போர்டில் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குதான்னு பார்த்தோம்னா வந்திருக்குது. இங்கே பாருங்கள், 876, இன்றைக்கி 976. ஏ போர்டு மட்டும் அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. போன டைம் 8ஆம் நம்பர், இந்த டைம் பார்த்தோம்னா 9ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா 768, 7ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ஏபி போர்டில் வந்திருக்கு. இதில் பிசி போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே கொடுத்த நம்பர் தான் திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. நாம் என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா, பாக்ஸ் நம்பர்லேயும் ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 7 6 ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்தது பார்த்தீங்கன்னா Win Win 811வது ட்ராவில் ஏ போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது பாருங்கள், ஏ போர்டில் என்ன நம்பர் வரலாம்னா 9ஆம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். 9ஆம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், 9க்கு 8 நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 8 9 8 9 8 9 8 9 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 8 9 8 8 9 9 8 8 9. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 9. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 8 9 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 8 9 8 9 8 8 9. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. 8ஆம் நம்பருக்கு 9 9 8ன்னு திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், 9 8 கொடுத்துருக்காங்களா. 9 8 8 9 9 8 இந்த மாதிரி வந்திருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9ஆம் நம்பருக்கு 8 இல்லைன்னா 9ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், 9க்கு 4 நிறைய டைம் வந்திருக்கு. 4 9 கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 4 4 9 4 9 4 9 9 4. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 9. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 4 4 9 4 9 4 9 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பருக்கு 9 நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 4 9 4 9ன்னு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பருக்கு 9 9 4ன்னு நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. 4ஆம் நம்பருக்கு 9 பாருங்கள், 9 4 4 9. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9ஆம் நம்பருக்கு 4 இல்லைன்னா 8ஆம் நம்பர் வரலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம்னா 7க்கு 0 இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், 0 7 7 0 7 0 அந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 0 0 7 7 0 0 7. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 0 7 0 0 7 7 0. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. 7 0 0 7 இந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. 0 7 7 0ன்னு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க. 0 7 7 0 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. 0 7 வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. 7 0 7 0. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 0 வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 7 கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 7 வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. 7 0 கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 0 7 0. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுப்பாங்க. ஏழாம் நம்பருக்கு 0 0 7 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. ஏழாம் நம்பருக்கு 0 இல்லைன்னா ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 7க்கு 2 நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 2 7 2 7 2 7 7 2 2 7. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 2 7 7 2 2 7. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. ஏழாம் நம்பருக்கு 2 2 7ன்னு பாருங்கள் 2 7. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 2. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 2 2 7 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. 7 2 2 7 2 7. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 2 கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 2 7 7 2. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. 2 7 2 7 7 2 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 7 2 2 7. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்டம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாம் நம்பருக்கு 7 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? 2 7 வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 7. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ரெண்டாம் நம்பருக்கு 7 7 2ன்னு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பி போர்டில் ஏழாம் நம்பருக்கு 2 இல்லைன்னா 0 வரலாம் நண்பா. சி போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆறாம் நம்பருக்கு, அதாவது ஆறாம் நம்பருக்கு திரும்பவும் ஆறாம் நம்பரை இறக்கலாம் நண்பா. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 6க்கு 6 நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஆறாம் நம்பருக்கு 6 6 6 ஆறாம் நம்பருக்கு 6 ஆறாம் நம்பருக்கு 6 ஆறாம் நம்பருக்கு 6 6 6 கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு திரும்பவும் ஆறாம் நம்பரை கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 6 6 கொடுத்துருக்காங்களா? அடுத்தது ஆறாம் நம்பருக்கு 6 வந்திருக்கா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. ஆறாம் நம்பருக்கு 6. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கா. ஆறாம் நம்பருக்கு 6 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரலாம். இல்லைன்னா ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 6 1 கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 1 6. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 1. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 1 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 6 1 1 6. அடுத்து பார்த்தீங்கன்னா 1 6 6 1 6 1. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க. ஆறாம் நம்பருக்கு 1 1 6 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு 1 1 6 நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க. 1 6 6 1 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் அண்ட் கிராஸில் ஏ போர்டில் பி போர்டில் சி போர்டில் எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பர் வரலாம் நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள் 1 9 8 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 1 9 4 இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 1 9 8 கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 1 9 4. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் இல்லைன்னா எட்டாம் நம்பர் வரல நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி போர்டில் 0 இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரல நண்பா. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 2 7 0 2 7 0 இந்த மாதிரி நிறைய டைம் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வரலாம் நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள் 272. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 இல்லைன்னா 2ஆம் நம்பர் வரலாம் நண்பா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் இல்லைன்னா 1ஆம் நம்பர் வரலாம் நண்பா. இங்கே பாருங்கள், 766 761 இந்த மாதிரி வரலாம் நண்பா. நம்முடைய கணிப்படி பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 8 4, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 2, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 1 வரலாம் நண்பா. இதே நீங்கள் அப்படியே ஆல் போர்டில் போட்டிங்க வைங்க, ஆல் போர்டில் என்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா அதாவது 3 8 3, அதாவது 3 0 வரலாம் நண்பா. ஆல் போர்டில் 3 0 வரலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது இது நீங்கள் பாக்ஸ் நம்பரில் போட்டிங்க வைங்க, அதாவது 8 0 6 4 2 1 அப்படியே போர்டு சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா 8 6 0 8 0 1 8 1 0 8 2 1 8 1 2 8 2 6 8 6 2 4 2 1 4 1 2 4 0 6 4 6 0 4 0 1 4 1 0 இந்த மாதிரி எப்படி சேஞ்ச் பண்ணி போட்டாலும் ஏகப்பட்ட காம்பினேஷன் வரல நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 0 4 6 0 8 6 6 2 4 6 2 8 1 2 4 1 0 4 1 2 8 0 4 1 0 8 6 2 4 1 2 4 6 2 8 6 இந்த மாதிரி எப்படி வேணால் வரலாம் நண்பா. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் வரலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா